உயிர் நீங்கிய உடலை புதைக்கின்றோம் அல்லது எரிக்கின்றோம். இவ்விரண்டுமே உலகெங்கும் உள்ள பழக்கம். புதைப்பதுதான் மிக பழமையான வழக்கமாகும். எரிப்பது என்பது பின்னாளில் வந்தது. இஸ்லாமியர்களும் கிறித்தவர்களும் புதைக்கின்றார்கள், எரிப்பதில்லை. ஆனால் நாம் இரண்டுமே செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். துறவிகள் இறந்தால் எரிப்பதில்லை, சமாதி செய்கின்றோம். குழந்தைகளும் கன்னி பெண்களும் சுமங்கலிகளும் இறந்தால் புதைக்கின்றோம். அம்மை நோயால் இறந்தவர்களை புதைக்கின்றோம். ஆயினும் புதைப்பது என்பது சிறுபான்மையாகவே இருக்கின்றது. எரிப்பதுதான் மக்களிடையே அதிக வழக்கத்தில் உள்ளது. உயிர் போன பின் எப்படி செய்தால் என்ன என சிலர் சமாதானம் அடைந்து எரித்து விடுகின்றனர். ஆனால் முக்காலமும் உணர்ந்த இறைவனின் மூத்த பிள்ளை சாகா தலைவன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் இறந்தவரை புதைக்கவே செய்ய வேண்டும் என்று சமாதி வற்புறுத்தலில் பத்து பாடல்களில் விளக்கி எழுதியுள்ளார்கள். குணம் புதைக்க உயிரடக்கம் கொண்டது, சுட்டால் அதுதான் கொலையாம் என்றே வனம் புதைக்க வேண்டும் என வாய் தடிக்க சொல்கின்றேன். வார்த்தை கேட்டும் பிணம் புதைக்க சம்மதியீர், பணம் புதைக்க சம்மதிக்கும் பேயரே நீர், எனம் புதைக்க துயில்வார்னும் பாற்றுயிலர் கஞ்சுவரே இழுதையீரே என்று பாடுகின்றார். கட்டாலும் கனத்தாலும் கழிக்கின்ற பேயுலகீர், கலை சோர்ந்தாரை பொட்டாலும் துகிலாலும் புனைவித்து சுடுகின்றீர், புதைக்க நேரீர் என்றும் பாடுகின்றார். பரனழிக்கும் தேகம் இது சுடுவது அபராதம் என பகர்கின்றேன் நீர் சிரம் நெளிக்க சுடுகின்றீர் என்றும் கூறுகின்றார். புலைத்தொழிலே புரிகின்றீர், புண்ணியத்தை கருங்கடலில் போக விட்டீர், கொலைத்தொழில் கொடியீர் நீர் செத்தாரை சுடுகின்ற கொடுமை நோக்கி கலைத்தொழிலில் பெரியர் உளம் கலங்கினர். அக்கலக்கமெல்லாம் கடவுள் நீக்கி தலைத்தொழில் செய் சன்மார்க்க தலை எடுக்கப் புரிவது இத்தருணம்தானே என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார்.